வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை. வங்கதேச வன்முறை வழக்கில் சர்வதேச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசே நியமிக்கும் சட்டம் தொடர்பான வழக்கில் டிசம்பர் இரண்டாம் தேதி விசாரணை. வழக்கு விசாரணையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒன்றிய அரசின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். தங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமலேயே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்ததாக தமிழ்நாடு அரசு வாதம். நான்கு ஆண்டுகளில் இரண்டரை கோடி மக்களின் நலம் காத்துள்ள மக்களை தேடி மருத்துவம் திட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். திட்டத்தை கண்காணித்து சிறப்புற செயல்படுத்தி வரும் அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுக்கு வாழ்த்து. கேரள மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை புறக்கணித்து பி எல் ஓ அதிகாரிகள் போராட்டம். தேர்தல் ஆணையத்தின் பணிச்சுமை காரணமாகவே பி எல் ஓ அதிகாரி தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு. எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வழக்கு. தென்கிழக்கு வங்கக்கடலில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி மேலும் ஒரு குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாக வாய்ப்பு. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுப்பெறக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் தகவல். கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு புதிய அலுவலகம். சென்னை அண்ணா நகரில் தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடத்தை காணொலி மூலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சபரிமலையில் தங்கம் திருட்டு வழக்கு தொடர்பாக கேரள மாநில சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை. துவாரபாலகர் சிலைகளில் இருக்கும் தங்கத்தின் தரம், செப்பு தகடுகளின் அடர்த்தி ஆகியவை குறித்து ஆய்வு. கார்த்திகை மாதம் பிறந்தது. சபரிமலை செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்கினர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் செம்பு சுரங்கத்தின் பாலம் திடீரென இடிந்து விழுந்து விபத்து. முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம்.